டேய், என்னதுடா அது?
அண்ணா, உன் பேனர் தானா?
அது தெரியுது. தலை ஏன்டா அந்த பக்கம் திரும்பி இருக்குது?
நீ தான் தலைமறைவா இருக்கிறல, அதனால தான் நான் தலை திரும்பி இருக்குது.
அவ்வளவு கொடூரமா இருக்கு. டேய், அத கேக்கு கேட்டு வர அடி வாங்குறியா? கொடூரமா தான்டா கொடூரமா தான்டா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான் அங்க உட்கார போறோம். எதிர்கட்சியா நீங்க தான் வந்துட்டு இருக்க போறீங்களா இல்ல வெளிநடப்பு செய்ய போறீங்களா அப்படின்றது காலம் பதில் சொல்லும்.
வெளிநடப்பு அப்படின்றது சட்டமன்றத்துக்கு அப்புறம் நீங்க வெளியிலேயே வரலன்றாரு.
இப்போ தவெக வந்தால் என்னாகும், வராவிட்டால் என்னாகும்? இப்போ எனக்கு இப்போ தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கு வருமா வராதா? முதல்ல தவெக வெளியே வரட்டுங்க, விவாதத்துக்கு வரட்டும், வீட்டை விட்டு வெளியில வரட்டும். அதுவே வீட்டு விட்டே வெளில வராம எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க.
ஒன்பதுக்கு பிறந்தவனே பொட்ட மாதிரி உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்க, உக்காடா ஓலி வெள்ள வாடா.
நாம இங்கிருந்து அது வந்தால் இப்படி, வராவிட்டால் அப்படி, அந்த தொகுதியில் இப்படி, காங்கிரசும் பாஜக இதுவும் சேர்ந்தால் அப்படி. அவங்க பாவம், அவங்க இன்னும் பயத்திலேருந்து மீளல.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பய பயந்தாங்குழி பக்கோடா. டேய் போடா.
ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா டேய் டேய் அழுகாதடா.
டிவி கீழே உள்ளவங்க ஏன் தெரியுமா தற்கூரி தற்கூரின்னு சொல்றானுங்க? இந்த வீடியோ பாரு. அர்ஜென்டினால ஏதோ ஒரு பிரச்சனைக்காக மக்கள் ஒன்று கூடியிருக்கிறாங்க. அந்த வீடியோவை எடுத்து போட்டு தளபதி தளபதினு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே வேற போய் சில ஐடி விங் தற்கூரி குஞ்சுகள் ஃபயர் வேற விட்டுட்டு இருக்கானுங்க. சரி படிடா பரமா, போய் படிச்சு இல்லை ஏதாச்சும் போராட்டம் பண்ணி இந்த மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ண பாருங்க. ஏதோ ஒரு நாட்டில் உள்ளதை எடுத்து இங்கே வீடியோ போட்டு தளபதி தளபதியான் இவனுங்களாம் எங்கேருந்து திருந்த போறானுங்க? இப்போ இதுக்கு கீழே வேற வந்து கொச்ச கொச்சையாக தப்பு தப்பாக கமெண்ட் வேற போடுவானுங்க இவனுங்க. அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும்.
அதாவது இக்னோர் நெகட்டிவிட்டின்னு சொல்லிட்டு நீயே ஒரு நெகட்டிவிட்டியா இருந்தா என்னப்பா அர்த்தம்? இக்னோர் நெகட்டிவிட்டி, அந்த நெகட்டிவிட்டியே நீதான்டா.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிரு.
Flashback.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய்
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
ஐயா தற்கொலை தலைவரே, உங்களை என்னன்னு பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல ஐயா. கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களை நீங்க போய் பார்க்காம அவங்கள உங்க இடத்துக்கு வர வச்சீங்க பாத்தீங்களா? வேறயா இங்க வேற. சரி அத்தா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு தேவர் ஜெயந்தின்னு கேவலமான ஜாதி ஊத்த அரசியலுக்காக தேவர் ஜெயந்தி வாழ்த்து தெரிவிக்கிறீங்க. அதுவும் உங்க வீட்டுல பனையூர்ல இருந்துகிட்டு எப்படி ஓட்டு போடவாச்சும் நீங்க அங்க போவீங்களா? இல்ல ஓட்டு பெட்டிய உங்க இடத்துக்கு கொண்டு வரணுமா? ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல அரசியல் பண்ண நீங்க எதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்? அந்த கட்சிக்கு தலைவரா இருக்கணும், அந்த கட்சியை சுத்தி தற்கொலைங்களை உருவாக்கணும். சொல்லுங்க. சினிமால அரசியல்வாதிமே பேசுறீங்க, அரசியல்ல சினிமா தரமே நடிக்கிறீங்க. வெக்கமா இல்ல?
அம்மா தாயே மஞ்சமாரி அம்மா, எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு தீவிரவாதம்னு தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இத பூரா நீ ஒட்டு மொத்தமா ஓச்சு விட்டு புட்டு இந்த கொலக்கட்டை கோயந்தம் பொழப்பு கலங்கின கம்மா தண்ணி மாதிரி இல்லாம தெளிஞ்ச ஆத்து தண்ணி மாதிரி தங்கு தடை இல்லாம சல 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 ஓடுறதுக்கு நீதான் தாயா அருள் புரியணும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல.
ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களடா.
நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா? பொறுப்பு நாங்கள் அல்ல.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம்.
இங்க வேணும்னா இங்க ஒரு குத்து, அங்க வேணும்னா அங்க ஒரு குத்து,
தேவைப்பட்டா இங்கேயே ஒரு குத்து குத்து, குத்து தான்.
சென்டர்ல ஒரு குத்து நான் ஒரு குத்து குத்துறேன் பாக்குறியா? இந்தா குத்து.
அங்க வந்து கொடியாட்டி தொண்டர் வந்து அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுக்கோன்னு சொன்னாங்க. இதுல என்ன தவறு இருக்குது?
என்னங்க ஏங்க இவ்வளவு
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில. நமக்கு எவனுக்குமே உதவி செய்யக்கூடாதுங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன்.
என்னங்க அதெல்லாம்
அப்புறம் வாழ்க்கையில எனக்கு பிடிமான இல்ல இல்ல இல்ல.
அப்படி நான் யோசிக்காதீங்க.
நாங்களும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலை. தாவாக்கா கட்சியும் அண்ணா திமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
நான் ஒரு டீ
உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
தமிழக வெற்றி கழகம் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு. அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், ஊடகத்தில் பார்த்தேன்.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், ஊடகத்தில் பார்த்தேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல.
ஐயா, என் ஆடு திருடு போல, யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்டேன். நான் பஞ்சாயத்து கூட்டினது தப்பு, என்ன விட்டுடுங்க. ஐயோ நான் வரேன், என்ன விட்டுடுங்க. பஞ்சாயத்து கூட்டத்தை போட்டுரு, போடா போடா வீடு போடா.
வேண்டாம், மனுஷ உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்.
என்னுடைய அண்ணன்
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது?
புரட்சி கலைஞர்.
இப்ப சொல்லிக்கிட்டே இருக்க அறிவு கட்ட வேணாம், சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டா.
கேப்டன்.
இருக்கிறவங்கள சும்பையலா சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, உனக்கு அறிவு இல்ல.
விஜயகாந்த்.
ஏய், பேர் பேர் சொல்றான்டா இவன், அப்படியே மிதிச்சு போடுவேன். ஏய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
நான் எங்க வேணும்னாலும் வந்து ப்ரூவ் பண்றேன்.
விஜய்க்கு அரசியல்ல ஒரு மண்ணும் தெரியாது. விஜய் ஒரு அரசியல் தற்குறி.
தளபதி தளபதி
Okay okay, cool down cool down. இதுக்காக ஏன் டென்ஷன் ஆகிற?
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறதில்ல.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
டேய் வா. நீ இல்லப்பா. டேய் கபிலா வா.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒன்று நாளை வரும்.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
உன்னைய பெத்ததுக்கு உங்க அப்பா ஒரு நாலு பச்சை கிளியை பத்தினா வச்சுக்கோயேன், கிளி ஜோசியம் பார்த்தா பொழைச்சிருப்பான்.
எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு பாத்தீங்களா, தர்மம் வெல்லும் அப்படின்னு சும்மா சொன்னாங்க. Wait and watch.
என்ன பண்ற? இவனை குண்டு கட்டா கட்டி வாயில ஒரு கிலோ துணியை வச்சு அமுக்கி கீழ்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிடல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணிவிடு.
T V K for T N. You always stand with Vijay now. You always stand with Vijay now.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
பேசுற வாயெல்லாம் தற்கொலை தற்கொலை சொன்ன வாயெல்லாம் ஷட் அண்ட் கோ.
அந்த கொச்சக்கர் எடுத்துடா, இவ்வளவு மரத்துல கட்டி வச்சு அடிச்சு தோலை உரிப்போம்.
சரி, இருக்கிறவங்க தான் முக்காவாசி. அந்த கத்தி நின்றானுங்க பாருங்க மரத்துல குரங்கு மாரி தொங்கிக்கிட்டு.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா
இவன் அவன்ல
மாசா கெத்தா
நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார்.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா? நான் உங்களோட பேசக்கூடாதா? உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி. என்ன இதெல்லாம்
சும்மா. ஹலோ
ஹலோ, சரியா கேக்கலடா, ஓவர்.
இங்கேயும் கரகரனுங்குது, ஓவர்.
கொஞ்சம் மேல வந்து பேசுறா, ஓவர்.
இதுக்காக டவர் கிடைக்கலன்னு என்னால இதுக்கு மேல ஏறி வந்து பேச முடியாது, ஓவரோ ஓவர்.
ஹலோ,
ஒரு பாயிண்ட வச்சுக்கிட்டு நான் எங்கிட்டு பேசுறது? எவனாச்சும் காட்டுக்குள்ளேயும் டவர் கிடைக்கும்னு விளம்பரம் பண்ணட்டு அவன் காதை கடிச்சு போடுறேன். கிறுக்கியலுக்கு பிறந்தவங்க.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.